ஸ்ரீமன்னிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ ஆதிவன் வட சடகோபயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ நாராயணயதீந்திர மகாதேசிகாய நமஹ. ஓம் ஸ்ரீ ரங்கநாதயதீந்திர மகாதேசிகாய நமஹ. லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூதசமஸ்ததேவவனிதலோகைகதீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாக்ஷலப்தவிபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் த்ரைலோக்ய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம். எல்லாம் வல்ல ஸ்ரீ செங்கமலத்தாயார் சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி அவர்களுக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி கடாட்சத்தாலும் இந்த உபன்யாசம் இன்னைக்கு சொல்ல போகிறோம். இந்த உபன்யாசத்தோடைய முக்கியமான நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு எப்படி இருக்கேள் அப்படின்னு கேட்டால், ஏதோ இருக்கேன், ஏதோ ஓடுது, இதுதான் அவங்க கிட்டேருந்து வர வார்த்தைகள். ஏதோ போய்கிட்டு இருக்கு, ஏதோ ஏதோ போய்கிட்டு இருக்குது அப்படின்னு வாங்க. பார்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது ஏதோ போய்கிட்டு இருக்குது அப்படி. அதாவது எப்போவுமே நம்ம சொல்லும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட சொல்லணும். போய்கிட்டு இருக்குதுன்னா போய்தான் ஆகும், வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். எப்படி இருக்குன்னா எல்லாம் நல்லபடியாக வந்துட்டுருக்கு, எல்லாம் நல்லபடியாக நடந்துட்டுருக்கு அப்படி சொல்லணும். ஏதோ போயிட்டுருக்குது அப்படின்வாங்க, அப்படி சொல்ல வேண்டாம். அப்போது உங்களுக்கு என்னன்னா பணம் காசு எல்லாமே நிறைய வரும். ஒரு திரைப்படத்தில் கூட ஒரு பாடல் ஒன்று வந்திருக்கும். நீங்கள் அந்த திரைப்பட பெயர் சொல்கிறேன், நீங்கள் அந்த பாடல் கூட நீங்கள் கூ கூகுளில் போட்டு பாருங்க, என்ன அந்த பாடல் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பாருங்கள். படம் பெயர் காதலா காதலான்னு ஒரு படம். நான் பொதுவாக திரைப்படங்கள்லாம் நான் பார்க்கறது கிடையாது. சில விஷயங்கள் கேள்விப்படுறத அதை நான் நல்ல விஷயங்களுக்காக உபன்யாசத்துக்காக எடுத்துப்பேன். உங்களுக்கு தெரியும் நானும் ஒரு ஜோசியர் தான் அப்படின்னு. இந்த பாடல் பாருங்க, கவிஞர் வாலி எழுதியிருக்கார், அற்புதமாக எழுதியிருக்கார். ஒரு தீர்க்கதரிசியாக இருந்து அவருக்கு ஜோசியம் தெரியுமான்றது அடியனுக்கு தெரியாது. எவ்வளோ ஒரு அற்புதமாக அந்த ஒரு பாட்டு பாடல் பாருங்க.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. எப்போ அது காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் எப்போ வரும்? ஏதோ போய்கிட்டு இருக்குன்னு சொன்னால் வராது. நல்லபடியாக வந்துட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அப்போ அது வரும். என்ன சொல்றார் அப்போ? சுக்கிரன் உச்சத்தில் லக்குதான் மச்சத்தில் வந்தது கை காசுதான், என்றும் மன்னர் தான் எங்கும் வின்னர் தான் ஹோய் அப்படின்னு அந்த பாடல் இருக்கும். இது பாருங்க எவ்வளோ ஒரு அற்புதமான இருக்கு அப்படின்னு சொல்லி. நவ கிரகங்கள் இருக்கா இல்லையா? நவ கிரகங்கள் யார் யாரு? சூரியன், சந்திரன், அங்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், பிரகஸ்பதி தேவகுரு, சுக்கிரன், சனீஸ்வரன், ராகு, கேது, இவ தான் ஒன்பது கிரகங்கள். அதுல ஒவ்வொரு கிரகமும் உச்சம் அடைகிறதுன்றது இருக்கு. எங்களை மாதிரி இருக்க ஜோசியா கிட்ட நீங்க போகும்போது, ஜோதிட பலன்கள் பார்க்க போகும்போது சில விஷயங்கள் கேட்பேன் இல்லையா? வீடு எப்போ கட்டுவோம், இல்லை பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், பையனுக்கு எப்போ கல்யாணம் ஆகும், இதை மாதிரி சில விஷயங்கள் போய் கேட்க போகும்போது எங்களை மாதிரி இருக்கிற ஜோசியர் ஜாதகத்தை பார்த்துட்டு, அப்போ ஜாதகத்தில் சொல்லும்போது உண்டான வார்த்தைகள் சொல்லும்போது இந்த கிரகம் உச்சமாக இருக்கு அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவார். அது நீங்கள் ஸ்ரவணம் பண்ணியிருப்பேள், கேட்டிருப்பேள். என்ன வார்த்தை அப்படின்னா, ஒவ்வொரு கிரகமும் உச்சம் அடையும் எது இடம் எது அப்படின்னா, சூரியன் வந்து மேஷ ராசியிலே உச்சம் அடைவார், சந்திரன் வந்து ரிஷப ராசியிலே உச்சம் அடைவார், செவ்வாய் வந்து எந்த இடத்துல ம மகர ராசியிலே உச்சம் அடைகிறார், புதன் வந்து கன்னி ராசியிலே உச்சம் அடைகிறார், குரு கடகத்திலே உச்சம் அடைகிறார், இந்த சுக்கிரன் கிரகம் வந்து மீன ராசியிலே உச்சம் அடைகிறார், சனீஸ்வரர் துலாம் ராசியிலே உச்சம் அடைகிறார், ராகுவும் கேதுவும் விருச்சிக ராசியிலே உச்சமடைவதாக சில ஜோதிட மூல நூல்கள்லாம் சொல்றது. இப்போ நம்ம விஷயம் சுக்கிரன் உச்சத்தில் லக்குதான் மச்சத்தில் அப்படின்றார். அப்ப பாருங்க, ஜோதிடத்தை எப்படி ஒரு கண்ணோட்டத்தோட இந்த பாட்டை கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு. சுக்கு இதுக்கு நவகிரகங்கள்ல மற்ற கிரகத்தெல்லாம் விட்டுட்டு எதுக்காக சுக்கிரனை பத்தி சொல்றாரு இவர் அப்படின்னா, இந்த சுக்கிரன் அப்படின்றது மகாலட்சுமி தாயார். சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து சுக்கிரதசை நடக்கிறது, நீங்க வந்து ரங்கநாதர் கோயிலுக்கு போய் மகாலட்சுமி தாயாரை சேவிச்சுட்டு வாங்கோன்னு சொல்லுவார். இதே மகாலட்சுமி தாயார் ஆத்து பக்கத்தில் இருக்கிற பெருமாள் கோயில்லையும் மகாலட்சுமி தாயார் இருப்பா. இருந்தாலும் அங்கே ரங்கநாயகி தாயார் அவரை போய் அங்கே போய் சேவிச்சுட்டு வாங்கோ அப்படின்னு சொல்றது என்னன்னா, அங்கதான் சுக்கிரன் அருள் பெற்ற ஸ்தலம். அப்படிப்பட்ட ஒரு இடம். அதனாலதான் சுக்கிரனை கொண்டு வரார், இங்க பாட்டுல கொண்டு வரார். சுக்கிரன் உச்சத்தில் எந்த இடத்துல இருக்கார்? மீன ராசியிலே இருக்கார். மீனத்துக்கு இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா மத்ஸ்யம்னு அர்த்தம். சமஸ்கிருதத்துல மத்ஸ்யம் அப்படின்னு அர்த்தம். அது தமிழ்ல சொல்லும்போது மச்சம். மச்சம்னா ரெண்டு இடம் இருக்கும். மச்சம்ன்றது கருப்பு கருப்பா ஒரு புள்ளி மாதிரி இருக்கும் பாருங்க. ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் சில பேருக்கு மச்சம் இருக்கும். மோல், எம்ஓஎல்இ சொல்லுவா இல்லையா, அப்படி அதை மாதிரி சொல்லும்போது மச்சம். ஒரு எதுக்காவது ஒரு ஐடென்டிஃபிகேஷன் சொல்லணும்னா மோல் இந்தி இந்த இடத்துல உடம்புல இந்த இடத்துல மோல் இருக்கு அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அதுக்கும் மச்சம் தான் பேரு. மத்ஸ்யம் அப்படின்றது மீனுக்கு பேரு. பெருமாள் மத்ஸ்யாவதாரம் எடுத்தார். இப்போ மத்ஸ்யம் அதுதான் மீன ராசி. அந்த மீன ராசி தான் மச்சம். அங்கதான் வந்து சூரியன் உக்கர உச்சமா இருக்கார். சூரியன் உச்சமா இருக்கிற சுக்கிரன் உச்சமா இருக்கிற இடம் எங்க அப்படின்னு கேட்டேன்னா இந்த மீன ராசியில தான். சூரியன் உச்சமா இருக்கிற இடம் மேஷம்னு சொல்லிட்டோம். அதுக்கு பக்கத்திலேயே பாருங்க எங்க இருக்கார்? சுக்கிரன் இருக்கார். அப்போ சூரியன், சுக்கிரன், புதன் இந்த மூணு கிரகத்துக்கு பேரும் முக்கூட்டு கிரகங்கள்னு பேரு. முக்கூட்டு கிரகங்கள்னு பேரு. அப்போ ஒரு ஜாதகத்துல முக்கியமா எதெல்லாம் பார்ப்போம் அப்படின்னா இந்த சுக்கிரன் எங்க இருப்பார். ஒருத்தர் பண கஷ்டமா இருக்கார் அப்படின்னா அவருடைய ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்கார் அப்படின்னு பார்ப்போம். இப்போ கோச்சாரத்திலே சுக்கிரன் எங்க இருப்பார்னு பார்ப்போம். அதுக்கு உண்டான என்ன பரிகாரங்கள் செய்யணும்னு பார்ப்போம். இதை மாதிரி பார்த்து அவளுக்கு சொல்றது தான் ஜோசியரோடைய வேலை. இப்போ நம்ம இந்த பாட்டுல சுக்கிரன் உச்சத்தில் லக்கு தான் மச்சத்தில். இப்போ ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா லக்னம் அப்படின்னு ஒன்று போடுவா பார்த்தீங்களா? ஜாதக கட்டத்தில் பார்த்தீங்கன்னா லான்னு போட்டிருக்கோம். சில பேர் லா இக்குன்னு போட்டிருப்பா. எல்யூசிகே லக் அதிர்ஷ்டம், அதுக்கு லக்குன்னு சொல்லுவா. ஜாதகப்படி லக்னத்துக்கு லா இக்குன்னு போடுறது உண்டு. அப்போ லக்கு தான் மச்சத்தில். அப்போ மீன ராசியிலே லக்னமாக இருந்து அங்கேயே சுக்கிரனும் இவருக்கு இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த காதலா காதலான்ற திரைப்படத்துல கவிஞர் வாலி அவர் அற்புதமாக இந்த பாடல் எழுதியிருக்கார். வந்தது கை காசுதான் என்றும் மன்னர் தான் எங்கும் வின்னர் தான் ஹோய் அப்படின்னு போட்டு இந்த பாட்டை முடிக்கிறார். அப்போ இதை மாதிரி எடுக்கும்போது அவர்தான் மன்னர், நாட்டை ஆளக்கூடிய மன்னர் அவர்தான். எல் எதை தொட்டாலும் விளங்கும்.
வின்னர் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை சொல்றார். எதுக்காக இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னா, நிறைய பேர் ஜோசியம் ஒரு ஹம்பக், அது வந்து சரியில்லை அப்படின்னுவா. இங்கே அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் எப்படி கரெக்டாக பஞ்சாங்கத்தில் குறித்து கொடுக்குறா ஜோசியர்கள்லாம். அதோட இல்லாமல் கிரகணங்கள், என்னைக்கோ வரக்கூடிய சூரிய கிரகணம், என்னைக்கோ வரக்கூடிய சந்திர கிரகணம், இதெல்லாம் வந்து கரெக்டாக இந்த நேரத்தில் கிரகணம் ஆரம்பிக்க போகிறது, இந்த நேரத்தில் முடிய போகிறது அப்படின்னு நல்ல பிரசித்தி பெற்ற ஜோதிடர்கள்லாம் அதை கணிச்சு கொடுக்குறா. அந்த ஜோதிடர்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்க தெரியணும் இல்லையா? அதே மாதிரி சில பேர் ஜோசியத்துக்கு பார்த்துண்டு அதுக்கு உண்டான தட்சிணை கொடுக்கறதுக்கு யோசிக்கிறார். இவ்வளோ கொடுக்கணுமா அவ்வளோ கொடுக்கணுமான்னு. தேவையில்லாத இடத்துக்கெல்லாம் பாலபிஷேகம் பண்ணுவா, தேனபிஷேகம் பண்ணுவா. முதல் முதல் ஆட்டத்தில் ரொம்ப ரொம்ப ஃப்ராங்காக நான் சொல்லக்கூடாது, அப்படிலாம் இருக்கும். அதில் முக்கியமாக நம்ம என்னென்னலாம் இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரம். இந்த வாழ்க்கைக்கு ஆதாரம் எது அப்படின்னா இதெல்லாம் பண்ணுறது தான் ஆதாரம். பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது ஆகும்போது உடனே பாருங்க இல்லாத கூட்டங்கள் எல்லாம் கோயிலுக்கு ஓடிடும். மற்ற நாள்லாம் கூட்டம் இருக்காது. இந்த குரு பெயர்ச்சி ஆச்சுன்னா இந்த ராசிக்கு நம்ம ராசிக்கு குரு என்ன பண்றாரோ, சனீஸ்வரன் என்ன பண்ணிருக்காரோ, ராகு கேது என்ன பண்ணிருக்காரோ அப்படின்னு கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்றது அந்த நேரத்துக்கு மட்டும்தான். இந்த ஜோசியத்துக்கு மேல ஒரு நம்பிக்கை கொஞ்சம் போற லைட்டா. என்னைக்குமே மங்கா புகழ் எதுல உண்டு அப்படின்னா இந்த ஜோசியத்துக்கு ம- மங்கா புகழ் இருக்கு. அதனால ஜோதிடர்கள்லாம் மதிங்கோ. அது மாதிரி ஜோசியம் சொல்லக்கூடியவாள்ல நீங்க அவளுக்கு மதிப்பு கொடுத்து அதை பண்ணிட்டு வரும்போது நல்லா இருக்கும். அடுத்தது உச்சாடனம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். உச்சாடனம்னு பார்க்கும்போது கனகதாரா ஸ்லோகத்துல பார்த்தேன்னா ஆதிசங்கரர் அங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிரபாங்கலீலா மாங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயா அப்படின்னு சொல்லி அந்த கனகதாரா ஸ்லோகம் ஆரம்பிக்கிறது. அப்படி அந்த ஸ்லோகங்கள் ஒவ்வொரு ஸ்டான்ஸாவா பத்தி பத்தியா வந்துட்டு இருக்கும்போது பகவதி அரிஹி வல்லவே, அரிக்கு பக்கத்துல ரெண்டு கோலன் போட்டிருப்பா. அது நிறைய பேர் ஸ்லோகத்துல சொல்லும் போதும் சரி, மியூசிக்ல கேசட்ல சொல்லும் போதும் சரி, பகவதி ஹரி வல்லவே மனோஜே அப்படின்னு சொல்றா. ஹரி சொல்லக்கூடாது, ஹரிஹி சொல்லணும். இது நிறைய பேர் அதை சரியா உச்சாடனம் பண்றது கிடையாது. அதே மாதிரி நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லிட்டே வரும்போது கோலாசுர அபயங்கரி, அபயங்கரின்னு சொல்லணும். அங்க சில நிறைய இடத்துல பார்த்தேன்னா பயங்கரி பயங்கரின்னு படிச்சிடுறா. அதாவது எப்படின்னா இந்த ஸ்லோக புஸ்தகத்துல பார்த்தேன்னா இந்த பயங்கரின்றது அந்த ப அக்ஷரத்துக்கு முன்னால ஒரு எஸ்ன்னு போட்டிருப்பான். எஸ் அப்படின்னு போட்டா அது சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்கும்போது எங்களுக்கெல்லாம் எங்க தாத்தா கற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா ஆ அக்ஷரத்தை சொல்லணும், ஆ அப்படின்னு சொல்லணும். அந்த ரெண்டு கோலன் போட்டிருக்கும் போது பார்த்தா சில இடத்துக்கு ஏற்ற மாதிரி அது மாறும். ஹி ஹா அப்படி இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். அதெல்லாம் எங்கள் தாத்தா அடி எனக்கு சொல்லி கொடுத்துருக்கா. இந்தபடி இந்த அபயங்கரின்னு சொல்றதுக்கு எல்லோரும் முயற்சி பண்ணணும். அதை தான் சொல்லணும், கிரமமாக சொல்றது அதுதான். அவ வாத்து ஸ்லோகத்தில் நீங்கள் ப்ரே பண்ணும்போது பூஜை பண்ணும்போது இதை மாதிரி சொல்லும்போது அபயங்கரி அப்படின்ற மாதிரி வரா மாதிரி சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த உச்சாடன மந்திரம் இருக்கிற இடத்துல உங்களுடைய குலதெய்வம் பரிபூர்ணமாக அவங்க கூடவே தான் இருப்பா. மாதா பிதா குரு தெய்வம், அந்த மாதா பிதா குரு தெய்வம் இருக்கா பாருங்க. எங்கே இருக்கான்னா நீங்க சொல்ற அந்த மந்திர உச்சாடனத்துல தான் இருக்கா. நம்ம மனசுல உச்சாடன மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கும்போதே ததாஸ்து பறவைகள்னு ஒன்று இருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியாது. ததாஸ்து ததாஸ்து அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பா. அப்போ அந்த ததாஸ்து பறவைகள் அப்படின்னு இருக்கும் சொல்லும்போது அந்த ததாஸ்துன்னு சொல்லுவா. அதனால நாம நல்லதையே நினைச்சி நல்லதையே சொல்லி அதுவும் பழகணும் அப்படின்னு சொல்லி இந்த உபன்யாசத்தை இன்னைக்கு பூர்த்தி பண்ணிப்போம். கவிதார்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமக.